Are like very level. They are semi energetic, and I'm so in love with the songs. And I'm 100% sure that audience are going to love it too. So thank you so much. My favorite song from this movie is Shoka Nikriye, sung by G.V. Prakash sir. So he sung the song very beautifully, and I'm sure you guys are going to love it. So thank you so much. And I would like to thank Shankar sir. He is my Tamil guru, my dialogue guru.
Thank you, thank you so much. நிறைய ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலி இந்த வாய்ப்பு எனக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னா, ஒரு வெப் சீரிஸில் நானும் உதயா சாரும் வந்து ஒர்க் பண்ணோம். அன்றைக்கி அவர் சொன்னார், ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னுடைய படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் சொன்னதை வந்து நிறைவேற்றினதுக்கப்புறம் நான் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி உதயா சார். ஏன்னா நீங்கள் இந்த வாய்ப்பு கொடுக்கலைன்னா கண்டிப்பாக நான் இங்கே இல்லை. அடுத்து நான் நன்றி சொல்ல வேண்டியது வந்து டைரக்டர் பிரபு சார். ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்து நிறைய நிறைய நுணுக்கங்க, ஆக்டிங்கில் நுணுக்கமான விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் தான் வந்து எனக்கு டீச் பண்ணார். Thank you so much sir. மற்றபடி என்னுடைய கோ ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக ப்ரொடியூசர்ஸ், அவங்க இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்காது. ஸோ அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
First of all Uday சாருக்கு ரொம்ப thank you. தென் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் பிரபு சாருக்கு ரொம்ப thank you. நிறைய ஜபங்கள்லாம் வந்திருக்கீங்க, எல்லார் முன்னாடியும் பேச எனக்கே கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. நியூ இயர் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிடச்ச எனக்கு இந்த ப்ராஜெக்ட்டு. நியூ இயர் அன்னைக்கு எல்லாருமே கோயிலுக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த பட பூஜை தான் எனக்கு ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணதே. அன்னைக்கு ரொம்ப பெரிய விஷயம். இந்த படத்தில் ஒவ்வொரு சீன் பண்ணும்போதும் எனக்கு டைரக்டர் சார் வந்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்கீங்க, ஒவ்வொரு சீனுக்குமே எனக்கு மோட்டிவேஷன் பண்ணியிருந்தார். Thank you so much sir. Then Udaya sir எனக்கு எப்படி சொல்வார்னா, உண்மையிலே நீங்கள் வந்து எனக்கு அக்கா மாதிரியே பண்ணீங்கன்ட்டு ஒவ்வொரு சீன்லேயுமே எனக்கு சொல்வார். அவருக்கு அக்காவாக தான் பண்ணியிருக்கேன், நிஜமாவே அக்கா மாதிரியே பண்ணீங்க. அந்த அளவுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருந்தது. So thank you so much. Heroine எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டாகவே இருந்தாங்க இந்த படத்தில். ஸோ படம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப special moment for me today. நான் ஃபர்ஸ்ட் தமிழ் படத்தோட மூவி ஆடியோ லான்ச்.
Romba, I'm very happy <laughs> actually. And first of all, I would like to thank all the media people and each and everyone who's here today. Romba, romba nandri. And from the bottom of my heart, I would like to thank my co-star and our producer, Udhaya sir. Thank you so much for giving me this opportunity. Actually, you were the only person who believed in me and thought that I would be the perfect match to play the role Malar. So thank you so much for giving me Malar. In the opportunity கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. And our director, Srinivas sir, thank you so much. உனக்கு சப்போர்ட் இல்லாமல் இது முடியாது. <laughs> So thank you so much. I know we used to fight a lot on set, very silly fights, okay, not very serious ones. <laughs> But thank you so much for being so patient with me, and without your help, this wouldn't have been possible. So thank you so much. And our producers, Udhaya sir, Paneer sir, Thangavel sir, thank you so much for believing in me and giving me this opportunity. I'm very grateful for this. And our music director, Naren Balakumar sir, the music and songs you were given to this movie are like very level. They are semi energetic, and I'm so in love with the songs. And I'm 100% sure that audience are going to love it too. So thank you so much. My favorite song from this movie is Shoka Nikriye, sung by G.V. Prakash sir. So he sung the song very beautifully, and I'm sure you guys are going to love it. So thank you so much. And I would like to thank Shankar sir. He is my Tamil guru, my dialogue guru. He was the one who helped me since day one to learn the dialogues. Even though it was like 1 or 2 pages of dialogues, he would make it so easy for me to learn. And director was very particular about it that I have to learn the dialogues and then come to set. He's not going to prompt me dialogues. So Shankar sir helped me a lot. So thank you so much, sir. And each and everyone who worked for Accused, choreographer Chandrika ma'am, Raja sir, and everyone, thank you so much. And I would like to thank our DOP Marada sir. Thank you so much for making me look so beautiful on screen. I still remember I used to apply a little bit of makeup and come to the set. I thought that he'll never notice that makeup. But as soon as I entered the set, he used to tell me that, please take off the makeup. Please, dull makeup, dull makeup, please take off the makeup. So even though I was without makeup throughout the movie, you made me look good in the movie as you promised. So thank you so much, sir. And each and everyone who worked behind the camera, thank you so much. And I'm lucky to be worked with such amazing actors and stars like Ajmal sir and Silva Master, you, and Yogi Babu sir, everyone. Thank you so much. And yeah, thank you so much, everyone. And I'm still learning Tamil, and I promise, like, by next time I'll Be more perfect and improve myself and work hard. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். So please support me and thank you so much. Thank you.
First of all, thank you so, so much for coming here and supporting us and blessing us. இங்கே நிறைய சீனியர் ப்ரொடியூசர்ஸ், ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லாம் அந்த காலத்தில் தமிழ் சினிமா கொடுத்த கான்ட்ரிபியூஷனால தான் எங்களை மாதிரி ஆளுங்களாம் இப்போ ஸ்டேஜில் நிற்கிறீங்க. Thank you so much sir. உங்களோட பிளெஸிங்ஸ் இன்னும் எங்களுக்கெல்லாம் நிறைய தேவை. இந்த படத்தில் நான் வர்றதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சிவா சார் தான். Thank you so much Siva sir for considering me for this role. And first எடுத்த உடனே பிரபு சார் இந்த கதை சொல்லும்போது I really liked my character in the film. At the same time Udhaya sir's character. Udaya சாருக்கும் இவருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகலையோ இல்லையோ, ஆனால் எனக்கும் உதயா சாருக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆனால் தான் இந்த படமே. இதில் வந்து நான் வந்து ரொம்ப லக்கி செல்வாஸ் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணது. Because நான் எப்போவுமே படங்கள் பண்ணும்போது எனக்கு ஆக்ஷன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ இதில் மாஸ்டர் செல்வாஸ் மாஸ்டருங்கிறத சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நரிச்சலான ஒரு 3 ஆக்ஷன் சீக்வன்சஸ் மாஸ்டர் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் அக்யூஸ் படத்தோட ஹைலைட்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இன்னும் அக்யூஸ் படத்தோட ஹைலைட் வந்து நம்ம சாங்ஸ் பிஜிஎம் பண்ண Naren Balakumar. He is going to be one of the greatest music director for South Indian film industry. Mark my words. அப்புறம் Janvika, we don't have that much screen space together. ஆனாலும் ஒரே ஒரு நாள் தான் நானும் அவர் சேர்ந்து நடித்தாங்க. What an artist. You such a beautiful artist, wonderful artist. யாரோ ஒருத்தர் சொன்னாங்க த்ரிஷா மாதிரி, அவருக்கெல்லாம் மேலே நீங்கள் போகட்டும்னு நான் ஆசைப்படுறேன். அப்புறம் இது எல்லாத்தையும் விட எங்களோட ப்ரொடியூசர்ஸ் சேது சார், உங்கள் அப்பா பேர் எனக்கு தெரியாது, நான் எடுத்து சாரி சேது சார், பன்னீர்செல்வன் சார், அப்புறம் மெயினாக உதய் சார். உதய் சாரை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, he's not only my big brother. அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். Because எனக்கு நான் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் தான் சிவா சார் கிட்ட கேட்டேன், சார் படம் நம்ம பண்ணால் சின்ன பட்ஜெட்டில் நம்ம வந்து எனக்கு தெரில, நீங்கள் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்லாம் சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் நல்லா பண்ணுங்களேன், நம்ம ஜெயிச்சிடலாம். ஒரு நல்ல கண்டென்ட் இருந்தால் படம் கண்டிப்பாக ஜெயிக்கும், நீங்கள் வந்து பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணுவோம் பிரதர். உதயா பற்றி உங்களுக்கு தெரியாது, அப்போ தான் உதயா சாரை பற்றி நான் நிறைய தெரிய ஆரம்பித்தேன். அதை அவரோட அப்பாவை பற்றி கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் வரவங்க எந்த மாதிரி எது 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 எவ்வளவு அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் இந்த படத்தை கொண்டு வாங்குறது எனக்கு நல்லா தெரியும். ஏஎல் விஜய் சார் அவரோட யங்கர் பிரதர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். So I know how much these people are passionate about the films. So நிறைய ஹேர்டில்ஸ் தாண்டி தான் உதயா சார் இந்த படம் இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஜெயிக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்கள் எல்லாரையும் சப்போர்ட் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு தேவை. Thank you so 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 much.